அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம். இந்த வீடியோ வந்து போன வாரம்லாம் நல்ல மழையாக இருந்துச்சு இல்லையா, அன்னைக்கு எடுத்தது. இந்த சவுண்டை மட்டும் கேட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆரம்பித்த மழைங்க சனி ஞாயிறு தொடர்ந்து மழையாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு காலையில் பசியாரைக்கு அம்மா வந்து சேமியா செஞ்சுருந்தாங்க. காலையில் ஏதோ சீக்கிரம் சாப்பிட்டாச்சு. ஆனால் மதியம் லஞ்சுக்கு வந்து வேலை பார்க்க வந்ததே டைம் பார்த்திங்கன்னா 12 மணிக்கு மேலே தான். நேற்று பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தாங்க. ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரி, இன்றைக்கி இந்த கடலையோட கத்திரிக்காய் சேர்த்து புளியான மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையே வேக வச்சுக்கிட்டேன். மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுனாவே போதுங்க, நல்லா சுடு சாப்பாடு கூட இந்த மாதிரி புளியானம்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கருவாட்டானம்னா சொல்லவே வேணாங்க. எனக்கெலாம் ஒரு பிடி சோறு எக்ஸ்ட்ரா உள்ளே போகும். ஒரு சில ஹெல்த் இஷ்யூனால சாப்பிட வேணான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால சுத்தமாக தொடுறதில்ல. கடலை ஒரு சைடு வேக வச்சுட்டு ஒரு சைடு ரைஸ் குக்கரில் சாப்பாடு வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஏற்கனவே டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி சாப்பாடு செய்ய வந்ததே லேட்டு தான் இல்லையா, அதனால ரைஸ் குக்கர்லேயே வச்சிடலாம் சாப்பாடுன்னு சொல்லிட்டு ரைஸ் குக்கரில் வச்சுட்டேன். இல்லாட்டி வடிக்கிறது தான். கரண்ட் போகாமல் இருக்கணும். கரண்ட் போகாமல் இருந்தால் சாப்பாடும் சீக்கிரம் ரெடி ஆகிடும். நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய ஹதீஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஹதீஸ்லாம் பார்க்குறப்போ படிக்கிறப்போ பார்த்திங்கன்னா நமக்குன்னே யாரோ அந்த ஹதீஸ்லாம் சொல்லி வச்சுட்டு போனால் அது மாதிரி இருக்கும். ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்குங்க நமக்கு. அந்த மாதிரி வீடியோவில் ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா படிக்கிறேன் கேளுங்க. அல்லாஹ் ரப்பே, மனசு நொந்து போய் லைஃபே முடிகிற மாதிரி இருந்துச்சு. அல்லாஹ் இந்த நேரத்தில் இந்த ஆறுதலை நீ தான் எனக்கு தந்திருக்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ஒரு ஷார்ட்ஸை பார்த்துட்டு அந்த ஷார்ட்ஸை கீழே இந்த கமெண்டை எழுதியிருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன சூழ்நிலையில் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டிருந்தா இந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்பாங்களோ தெரியல. இந்த மெசேஜை வந்து அவங்க நைட்டு 1:30 மணிக்கு மேலே தான் அனுப்பியிருந்தாங்க. அன்னைக்கு நான் ஃபஜர் தொழுததுக்கு அப்புறமா தாங்க இந்த மெசேஜை பார்த்தேன். பார்த்த உடனே அவங்களுக்காண்டி துவா பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அவங்க எந்த சூழ்நிலையில் எதனால் இப்படி அனுப்புனாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் எந்த மாதிரி சோதனையில் இருந்தாலும் யா அல்லாஹ் அவங்களுக்கு லேசாக்கி கொடுடா யா அல்லான்னு அவங்களுக்காண்டி நான் துவா பண்ணிக்கிட்டேன். நமக்கு ஏதோ ஒரு வழியில் ஆறுதல் தர ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கும் ஆறுதல் தருதுங்கிறப்போ அதை நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து செய்யணுங்கிறதுனால மட்டும்தான் நம்ம சேனலில் ஹதீஸ் ஷார்ட்ஸும் சேர்ந்து வருதுங்க. கடலை வேகிற கேப்லேயே வந்து ஆணத்துக்கு தேவையான காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்து செய்கிறேன். புளி ஆணத்துக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஏதோ ரெசிபி ஷூட் எடுக்கிற மாதிரி தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். தக்காளியை பார்த்திங்கன்னா சட்னிக்கெலாம் அரைக்கும் போது ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா கழுவிட்டு அப்படியே சேர்த்துருவாங்க கட் பண்ணாமல். அப்படி செய்யாதீங்க. சமயத்தில் உள்ள புழு இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டு சேருங்க.
மழை கொஞ்சம் கூட நிற்கலைங்க. காலையில் எப்படி பெஞ்சிச்சோ அதேமாரி தாங்க இப்போ வரைக்கும் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வெந்துருச்சு. இனி ஆணத்தை தாளித்து விட்டுற வேண்டியதுதான். புளியானம்னாவே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தாங்க செய்கிறது. ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, அப்புறம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துட்டு கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெயில் நல்லா சுருள வதங்கட்டோங்க. இது வதங்கி வர கேப்பில் நம்ம இந்த ஆணத்துக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு சில பேர் கத்திரிக்காய் கூடயே சேர்த்து வதக்கிடுவாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். இந்த புளி தண்ணியில் தக்காளி சேர்த்து நல்லா கை வச்சு மசிச்சு விட்டுருவேன். இந்த ஆணத்துக்கு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்க்கணுங்க. அதையும் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி சாயங்காலம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு மசால் பூரி மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு பட்டாணியை ஊற வச்சு வச்சுருந்தேங்க. சமைக்க யூஸ் பண்ணதெல்லாம் எடுத்த இடத்துலையே வச்சுட்டு கிச்சனையும் லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை கத்திரிக்காய் கூட சேர்த்துடலாம். கத்திரிக்காய் கூட மசாலாவை சேர்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம கொண்டக்கடலையும் சேர்த்துடலாம். நான் வேறு இன்றைக்கி சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு லேட்டாக சாப்பாடு செய்ய வந்துட்டேன் இல்லையா. தம்பிக்கு பசி வந்துருச்சு. ஏன்னா அவன் 12:30க்கே சாப்பிட்டு பழகினவன் ஸ்கூலில். நல்லா பசி வந்ததுனால அவனுக்கு கொஞ்சமாக கொண்டக்கடலை மட்டும் எடுத்து கொடுத்தேன். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். கடலையே இப்போ ஆணத்தில் சேர்த்துடலாங்க. கடலை வேக வைக்கும் போதே நான் கொஞ்சமான தண்ணியில் தாங்க வேக வச்சுருந்தேன். அதோடையே ஆணத்தில் சேர்த்துட்டேன். கடலை கூடவே நம்ம அரைச்ச தேங்காயையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் கொதி வந்தாவே போதுங்க. கத்திரிக்காய் வெள்ளை கொண்டக்கடலை புளியானம் சூப்பராகவே ரெடி ஆகிடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். அப்படியே இது ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்கிட்டோம். இங்கே சாப்பாடு வெந்துருச்சுங்க. ரைஸ் குக்கரில் சாப்பாடு வச்சா இது ஒரு பிரச்சனைங்க. மேலே உள்ள ரைஸ் மட்டும் என்ன செய்யணும்னா நல்லா விரையாக இருக்கும், கீழே உள்ளதெல்லாம் நல்லா குழவா இருக்கும். ரைஸ் குக்கர் வந்து குக்குன்னு வந்த உடனேவே இந்த மாதிரி சாப்பாடை பெரட்டி விட்டுட்டோன்னா ஈவனாக இருக்குங்க ரைஸு. இங்கே கிரேவியும் நல்லா கொதித்து வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஆணத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்பளம், இல்லாட்டி முட்டை இதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நான் வெங்காயம் சேர்த்து முட்டை பொரிச்சிட்டு அப்பளம் மட்டும் பொரிச்சிக்க போகிறேன். முட்டைக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேங்க. ஜாமான் மட்டும் கொஞ்சம் கிடக்கு, அதை மட்டும் கழுவி வச்சுட்டேன்னா நான் தொழுதுட்டு வந்து சாப்பாடு வச்சுடுவேங்க. என் கிச்சனில் உள்ள சிங்க்கு பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குங்க. இதில் கிடக்கிற எல்லா ஜாமானையுமே இந்த சின்ன கூடையில் கழுவி எடுக்க முடியுதுங்க. இந்த கூடையில் கீழே ட்ரே மாதிரி ஒன்று வருங்க. அதுலேயே வந்து தண்ணி வடியறதுக்கான கேப்பும் இருக்கும். நம்ம கழுவி வைக்க வைக்க அந்த தண்ணி வந்து கேப் வழியாக சிங்க்லேயே வடிஞ்சிருங்க. இவ்வளோ சாமானையும் கழுவி வச்சுட்டு நான் தொழுதுட்டு வந்துட்டேங்க. தொழுதுட்டு வந்து தான் இங்கே அப்பளம் பொரிக்கிறதுக்காண்டி எண்ணெய் வச்சுருக்கேன். அப்பளம் முட்டையை மட்டும் பொரித்து எடுத்துட்டா வேலை முடிஞ்சிருச்சுங்க.
முட்டையை அடை மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா இந்த ஆணத்துக்கு இப்படி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். மணி 1:15 தாண்டிடுச்சுங்க. காலையிலையும் சீக்கிரம் பசியாறினதுனால நல்லா பசி வந்துடுச்சு. இது மாதிரி சூப்பரான கிளைமேட் கூட நல்லா சூடான சாப்பாடு வச்சு நம்ம செஞ்சு இந்த கத்திரிக்காய் கடலை புளியானம் வச்சு முட்டை அப்பளம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி மெனு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மழை காலத்தில் உங்களோட ஃபேவரட் ரெசிபி என்னங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய சிம்பிளான இந்த ரொட்டீன் லைஃப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.